அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வலசு தினேஷ் ராஜா. ஜோதிட பிரபஞ்ச குழு அறக்கட்டளை அஸ்ட்ரோ யூனிவர்சல் ஃபவுண்டேஷன் சார்பாக திருச்செங்கோடு ஆயிர வைசியர் மண்டபத்தில் ஒவ்வொரு மாதமும் நாலாவது சனிக்கிழமை மிக பிரம்மாண்டமான முறையில் மாதாந்திர கருத்தரங்கம் நடத்திட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த மாதமும் 2024ஆம் ஆண்டு முதல் மாதமாக முதல் கருத்தரங்கமாக வரக்கூடிய சனிக்கிழமை 27/1/2024 31வது கருத்தரங்கம் நடைபெற உள்ளது. இந்த கருத்தரங்கில் 10க்கும் மேற்பட்ட ஜோதிட ஜாம்பவான்கள் நிறைய தலைப்புகள்ல பேச இருக்காங்க. வரக்கூடிய வாடிக்கையாளர்கள் மற்றும் பார்வையாளர்கள், ஜோதிட மாணவர்கள் அனைவருக்கும் 108 கோல்டன் ரூல்ஸ் இலவசமாக கொடுக்க போறோம். அதே மாதிரி தொடர்ந்து வந்துட்டு இருக்கக்கூடிய பார்வையாளர்களுக்கு புத்தகங்கள் இலவசமாக கொடுக்க போறோம். நிறைய ஜோதிடர்களுக்கு சேவைகள் பண்ண போறோம். இப்படி ஒவ்வொரு மாசமும் நிறைய விஷயங்கள் நம்முடைய மீட்டிங்ல நடந்துட்டு இருக்கு. இந்த மீட்டிங் ஒரு அரிய வாய்ப்பு. ஜோதிட ஞானத்தை பெருக்கிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அரிய வாய்ப்பு. ஏன்னா இது ஒரு இலவச வகுப்பு மாதிரி நிறைய ஜோதிடர்கள் அவங்களோட ஆராய்ச்சிகளை சொற்பொழிவா கொடுத்துட்டு இருக்காங்க. அடியேனும் இந்த கருத்தரங்களை உச்ச நீச்சம் சம்பந்தமான இதுவரை வெளிவராத சூட்சமங்களை உங்களுக்கு நான் சொல்ல போறேன். அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். ஜோதிட பிரபஞ்ச குழு நிர்வாகிகள் சார்பாக உங்க எல்லாரையும் வருக வருக என வரவேற்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.